ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸோடைங்க 1 ஏக்கர் 10 சென்ட் லேண்டு நம்ம பெரியபட்டி ஏரியாவில் விலைக்கு வந்திருக்குதுங்க. இது பல்லடம் டு உடுமலை ரோட்லிங்க, செஞ்சேரிப்புத்தூர் அடுத்து பெரியபட்டிங்கிற ஊரில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது மெயின் ரோட்லேருந்து பார்த்தா 5 கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. ஃபுல்லாக தார் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தா ஒரு 1.25 மணி நேரம் டு 1.5 மணி நேரம் ட்ராவலில் பெரியபட்டி நீங்கள் வந்துடலாங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 25 நிமிஷத்தில் இந்த லேண்டை நீங்கள் ரீச் பண்ணிடலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. பச்சை பசேன்னு சுற்றியும் ஜம்முன்னு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது தான் அங்கே இருக்கிற ஃபார்ம் ஹவுஸுங்க. ஒரு சூப்பராக உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணி ஒரு 2 பெட்ரூமோடங்க அருமையாக இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 அடி தார் ரோடு ஃபேஸ் இந்த லேண்டு வருங்க. பாருங்கள், பார்க்குறது தான் நம்ம லேண்டுங்க. சும்மா ஜம்முன்னு இருக்குதுங்க. இதில் பார்த்தா ஒரு 10 தென்னை மரங்க நல்லா சரியான காப்பில் இருக்குதுங்க இந்த லேண்டில். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு கிச்சனுங்க, 2 பெட்ரூமு, ஒரு சின்ன ஹாலு எல்லாமே இந்த லேண்டில் வந்துருங்க. உங்களுக்கு சூப்பராக வீடு வந்து பெயிண்ட் பண்ணிங்க. நல்ல பழைய காலத்து கதவுங்க, நிலவு எல்லாம் நீட்டாக இருக்குதுங்க. இது ஒரு 2 கார் ஜம்முன்னு வந்து நிறுத்தலாங்க. அருமையான இடங்க. நம்ம வந்தால் போனால் தங்கறதுக்கு அருமையான ஒரு வீடோடு இந்த லேண்ட் இருக்குதுங்க. தென்னை மரம் ஒரு 10 தென்னை மரம் இருக்குதுங்க. நம்ம வேணால் மிச்ச இடத்துலையும் நம்ம தென்னை மரம் போட்டுக்கலாம். இல்லை வேறு ஏதாச்சும் மரங்கள் இல்லை ஏதாச்சும் விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். மாட்டு பண்ணை வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாங்க. இது அவுட்டர் பாத்ரூமுங்க. பக்கத்தில் இருக்கிறதே உங்களுக்கு ஃபீட் ரூமுங்க. மாட்டுக்கு தேவையானதெல்லாம் வைக்கிறதுக்கு. அங்கே மாடு கட்டுறதுக்கு மாட்டுச்சாலையும் இருக்குதுங்க உள்ளேயே. உங்களுக்கு இந்த லேண்டில் எல்லா வசதியும் உங்களுக்கு இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸ் பார்த்தா ஒரு 150 அடி இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிணறுங்க. சுற்றியுமே பாம்பேரி கட்டி ஜம்முன்னு வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் சூப்பராக இருக்குங்க இந்த ஏரியா. இப்போ பிஏபி வாய்க்கால் தண்ணியும் வருதுங்க. உங்களுக்கு ஒரு ஜோன் விட்டு ஒரு ஜோன் உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. பக்கத்துலேயே வாய்க்காலும் இருக்குதுங்க. இப்போ அந்த பக்கம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் ரூமுங்க. அதில் மோட்டாரு, சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே உள்ளே இருக்குதுங்க. இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க, 5 HP free சர்வீஸும் இருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா நல்லா கன்னி மூலை இல்லைங்க. கிணறு பார்த்தீங்கன்னா நல்லா ஜல மூலையில் 100% வாஸ்துப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ஃபுல்லாக சேர்த்திங்க 1 ஏக்கர் 10 சென்ட்டுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 52 லட்சங்க. நீங்கள் நேரில் வாங்க, நம்ம பார்ட்டிக்கிட்ட பேசி என்ன முடியுதோ குறைச்சி வாங்கிக்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க, சுற்றியுமே விவசாயம் பண்ணுறாங்க, எல்லாமே சுற்றி வீடு இருக்குதுங்க. நல்லா பாதுகாப்பான ஏரியாங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க.